ஒட்டுமொத்த இந்திய அரசியல் களமே 2010க்கு பிறகு பல்வேறு வியூக அமைப்பாளர்களை நம்பி அரசியல் தலைவர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை அடமானம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் அரசியல் தலைவர்களுடைய தலையில அறிவு இருக்கு அப்படிங்கிறத வியூக அமைப்பாளர்கள் இந்த அரசியல் களத்துல எந்த அளவு ஆதிக்கம் செலுத்துறாங்கிறத வைத்து உணர முடியும். அப்படிதான் 2014 பாராளுமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோருடைய உதவியோடு பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையாக பிரதமராக அமர்ந்தார். அதன் பிறகு பல்வேறு மாநில முதல்வர்கள் பிரசாந்த் கிஷோருடைய உதவியினால் ஆட்சி அரியணையில அமர்ந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரசாந்த் கிஷோரை தான் கையில் வைத்து 2021ல தத்தி தடுமாறி திமுக ஆட்சி அரியணைக்கு வந்துச்சு. ஆனா அவர்கள் ஆட்சி அரியணைக்கு வந்த பிறகு அவர்கள் செய்யக்கூடிய ஆட்சியை பார்த்து மக்கள் இவர்களை நிரந்தரமா கூப்புல வைத்தாதான் தமிழ்நாடு உருப்படுங்கிற நிலைமைக்கு தங்களுடைய மனநிலையை மாற்றி கொண்டாங்கிறத சமீபத்திய பல சர்வேக்கள் உணர்த்துது. அந்த வகையில இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய வலிமையான கூட்டணியை அமைத்து எப்படியோ தட்டி தடுமாறி திமுக முதல் இடத்துக்கு வந்துரும் அப்படிங்கிறத பல்வேறு அரசியல் வியூக வகுப்பாளர்களும் பல்வேறு அரசியல் விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. ஆனா 2026 தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. சோ இதற்கான பதிலாக தான் திரும்பவும் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து வியூகம் அமைத்து எப்படியாவது ஆட்சி அரியணையில உட்கார்ந்துடணும்ட்டு திமுக ஒரு பகிரீத முயற்சியை செய்தாங்க. அதன்படி கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோரையும் கூட்டிட்டு வந்து ஆலோசனையும் நடத்தியிருந்தாங்க. ஆனா இப்போ சில நாட்களாக சமூக வலைதளத்தை பார்த்தா திமுக உடன்பிறப்புகள் பிரசாந்த் கிஷோரை போட்டு கிளி கிளின்ட்டு கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரசாந்த் கிஷோர் சங்கிங்கிறது இப்போதான் திமுகவினருக்கு தெரியுற மாதிரி பெரிய அளவு ஒரு பில்டப்ப கொடுக்குறாங்க. ஆனா 2014ல இருந்தே இந்த பிரசாந்த் கிஷோர் ஒரு மிகப்பெரிய சங்கி அப்படிங்கறத ஊர் உலகமே அறியும். சோ இந்த திராவிட அல்லக்கைகள் ஏன்டா இந்த பிரசாந்த் கிஷோரை போட்டு இந்த அளவுக்கு வெளுக்கிறாங்களேன்னு பார்த்தா சமீபத்துல பிரசாந்த் கிஷோரோடு திமுக 2026 தேர்தலுக்கான வியூக அமைக்கும் பணியை கொடுக்கலான்ட்டு இருந்த முயற்சியில பிரசாந்த் கிஷோர் எப்பவுமே வெற்றி பெறக்கூடிய குதிரையில தான் பந்தயத்தை கெட்டுவாரு. அப்போதான் தன்னுடைய அந்த கிரெடிபிலிட்டி மிகப்பெரிய அளவு மக்கள் மத்தியில இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். ஆனா திமுக இந்த முறை அவரை கூப்பிட்டும் அவர் விலகி சென்று பாஜகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்காருன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பிரசாந்த் கிஷோர் கடந்த சில வாரங்களாக அக்குவேர் ஆணிவேராக ஆராய்ந்திருக்கிறாரு. அதுல திமுக இனி எந்த காலத்திலையும் திரும்ப ஆட்சிக்கு வரதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்ல அப்படிங்கிறது தான் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளா இருந்திருக்கு. அதன் காரணமாக தான் கடந்த முறை கொடுத்ததை விட பல மடங்கு அதிகமா பணம் தரோம் சொல்லியும் அதை நிராகரித்து பிரசாந்த் கிஷோர் துண்டை காணும் துணியை காணும்ட்டு தமிழ்நாட்டை விட்டு ஓடி இருக்காரு அப்படிங்கிற தகவல் வருது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராம இருப்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய விடிவு காலமாக தான் பார்க்கப்படுது. இதை பிரசாந்த் கிஷோர் இப்ப திமுக வழங்கிய ஒரு மிகப்பெரிய ஆஃபரையே மறுத்து போயிருப்பது நமக்கு திமுக வரக்கூடிய 2026 தேர்தலில் மிகப்பெரிய அளவு படுதோல்வி அடையும் அப்படிங்கிறத உணர்த்துறதாகவே சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.